ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலே சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக சேமியா கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழமும் இந்த மாதிரி வறுத்தி வச்சுருக்கேன். அதே நெய்யில் சேமியா ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்து அதே நல்ல நெய்யால் வறுத்துட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டு கொதிக்க வர ஸ்டேஜில் ஒரு நாலு ஏலக்காய் தள்ளி போட்டுட்டு இந்த வறுத்து வச்சுருக்க சேமியாவை அதில் சேர்த்து கலருக்காக நான் கேசரி பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சதும் அது தண்ணியோடு சேர்ந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம முக்கால் கிளாஸ் அளவுக்கு சுகர் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எதுவுமே ஒட்டாது நெய் சேர்த்ததுனால, நெய் நம்ம வறுக்கும்போது சேர்த்ததுனால எதுவுமே ஒட்டலை. ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை வந்து அந்த சுகர் நல்லா அது தூக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கேசரி ரெடி ஆகிட்டு எதுவுமே ஒட்டலை. லாஸ்ட்டாக நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஈவினிங் டைமில் பிள்ளைங்க அப்படி வரும்போது வீட்டில் எந்த பொருளுமே இல்லைன்னா பத்து ரூபா பாக்கெட் சேமியா போதுங்க. இந்த மாதிரி சூப்பரான கேசரி ரெடி. பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.